மாகின்றவளே, கலப கஸ்தூரி பரிமள சுகந்த சந்தன குங்குமங்களாலே அணிந்து இருக்கின்ற ஈஸ்வரியே, உமக்கு தகுமோ தாயே? ஒருத்தி தன் தலையை செற்றாலை காத்திட நான் உலகமேற்ற ஒருத்திக்கு நல்ல நாகி மறிப்பதே ஒளித்து மீண்டே ஒருத்தியை பாகம் வைத்தான் உணவிதழ் ஐய முன்னி ஒருத்திக்கு நல்ல நல்ல ஒற்றியூர் உடைய கோவே. வாரும் பிள்ளாய் சுந்தர பெருமான் நாயனாரே, உம்முடைய கர்த்தாவாகிய மகாதேவர் அவரே பெரியவரே ஆவார். அவரை அணிந்தும் அரவை அணிந்தும் அங்கத்தை பூண்டும் தாருகாவனத்தில் பிச்சை பண்ணியும் சுடலையில் உரித்து போர்த்தும் புலித்தோல் உடுத்தும் ஆமை ஓடு அணிந்தும் மாட்டின் மேல் ஏறி வேட நெச்சில் விரும்பி உண்டு சிறு தொண்டன் மனையில் சிறுவனை தின்றும் கரையிலே ஒருத்தியை ஒளித்து வைத்தும் இவை முதலான அமங்கலமான காரியங்களை செய்கின்றார். எனக்கு ஒருத்தியை எதிராக சடையில் கங்கையை தரித்து இருக்கின்றாரே, ஆகையால் என்னை பார்க்கிலும் அவள் அதிகமாக சுகத்தை தருகின்றாளோ? நீரும் நல்ல வித்து வானேயாம் உம்முடைய கர்த்தாவும் மகா பெரியவராகிய இவைகளுக்கெல்லாம் உங்களுக்கே செல்லும் பாங்கமாயிருந்து தாமுமாகிய அசேஷங்கள் பண்ணி போகச் சொல்லி தள்ளிவிட்டார்கள்.